ChinnaMarumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே ராஜாங்க பார்த்தா நல்லா தண்ணி அடிச்சுட்டு பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்காரு. அப்பதான் சேது வராரு. அப்பா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்பா அப்படின்னு சொல்லவும், என்னையா சேது உட்காரியா, நீயும் கொஞ்சம் சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கும் பார்த்தா ஊற்றி கொடுக்குறாரு. இங்கே சேதுவும் பார்த்தா இல்லப்பா வேண்டாம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. பரவாயில்லையா சேது குடி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜாங்கம் சொல்லவும் சேதுவும் பார்த்தா குடிச்சிட்டு நல்லா உளர ஆரம்பிக்கிறாரு. தமிழ் வயிற்றுல பிறக்க போற எங்க அம்மாவை நான் தூக்கி கொஞ்சணும்பா, கொஞ்சிக்கிட்டே இருக்கணும்பா, இன்னும் நிறைய ஆசைலாம் இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா உளரவும் இங்கே பார்த்தா ராஜாங்கமும் அதெல்லாம் நடக்குயா நடக்குயா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் உளறிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தா ராஜாங்கம் சரியா சேது நீ வா நான் போறேன் எனக்கு நேராச்சு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் பார்த்தா அங்கேருந்து கிளம்பவும் இங்கே சேது மட்டும் தனியாக குடிச்சிட்டு நல்லா போதையில உளறிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தா அடியே இவ உளறிக்கிட்டு இருக்கிறத பார்த்தா இன்னும் நேரம் ஆகும் போல, அதுக்குள்ள நம்ம அவளை தூங்க வச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியும் தாமரையும் பார்த்தா தமிழுக்காக பாலில் தூக்க மாத்திரையை கலந்து அதை எடுத்துட்டு வந்து தமிழுக்கிட்ட, தமிழ் இந்தா இந்த பாலை குடி அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கொடுக்கவும், இல்லம்மா பரவாயில்ல எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், என்ன இப்படி சொல்லிட்ட, வாய் வயிறுமா இருக்கிறவ நைட்டு ஒரு டம்ளர் பாலாவது குடிச்சாதானே தெம்பா இருக்கும், குடி அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லவும், இல்லம்மா பரவாயில்ல நான் இப்பதான் சாப்பிட்டேன் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், என்னைய வாய்க்கு தானே அம்மா அம்மான்னு சொல்லிக்கிட்டு இருக்க, இங்கே பெத்த தாய் கொண்டாந்து கொடுத்தா அப்படி வேணான்னு சொல்லுவியா, ஓ நான் இதுல ஏதாவது கலந்துருப்பேன்னு நினைச்சு சந்தேகப்படுறியா, நான் வேணா ஒரு வாய் குடிச்சிட்டு தருவா அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லவும், இல்லம்மா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பார்த்தா வாங்கி அதுல மிச்சம் கூட வைக்காம எல்லாத்தையும் குடிச்சிருது. குடிச்சதுக்கு அப்புறம் சரி நீ படுத்து தூங்கு நாங்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியும் தாமரையும் பார்த்தா தூக்க மாத்திரை கலந்த பாலை நல்லபடியா அவ குடிச்சிட்டான். அடுத்து சேது எப்படின்னு கொஞ்ச நேரத்துல ரூமுக்கு வந்துருவான். ஏ தாமரை நீ போ, என்ன இப்படி சுடிதார் நின்றுகிட்டு இருக்க, போய் நல்ல பாவாடை தாவணியெல்லாம் கட்டிட்டு கொஞ்சம் நல்லா மேக்கப் எல்லாம் போட்டுட்டு வா அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லவும் தாமரையும் பார்த்தா போய் நல்லா தாவணியெல்லாம் கட்டிட்டு வருது. ஏமா இந்த குளிர்ல போட்டு என்னை இப்படி பாடா படுத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லவும், அடியே அவன் இப்ப நல்லா போதையில இருக்கியான், அவன் கண்ணுக்கு நீ கொஞ்சம் அழகா தெரிய வேண்டாம், இப்படி சுடிதார்லையும் பேண்ட் சட்டையிலையும் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தேன்னா இப்படி பாவாடை தாவணியெல்லாம் போட்டாதானே அவன் கண்ணுக்கு நீ அழகா தெரியவ, போ சொன்னதை மட்டும் செய். இதுல பிரியாணி சிக்கன்னு சொல்லிட்டு நிறைய சாப்பாடு இருக்கு, நீ போய் இதை சேது கிட்ட கொடு, அது மட்டும் இல்லாம சேது இதை சாப்பிட சாப்பிட நீ இழுத்த இழுப்புக்கெல்லாம் அவன் வருவான், இதுல வசிய மருந்து கலந்திருக்கேன்டி அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், என்னம்மா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு தாமரை கேட்கவும், ஆமா நமக்கு இடைஞ்சலா இருக்கிறது அவளை தூங்க வச்சாச்சு, அப்ப நீ சேது கூட கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கணும்னா நீ இழுத்தெழுப்புக்கெல்லாம் அவன் வரணும்னா அப்ப அவன் வசிய மருந்தெல்லாம் சாப்பிட்டாதான் நீ இழுத்தெழுப்புக்கெல்லாம் வருவான், அவன் கொஞ்சம் முரண்டு பிடிக்கிறவன் தான், அப்படி இப்படின்னு பேசுவான் சரியா, அதனால இப்போ போதையில வேற இருக்கான், இதுல வசிய மருந்து வேற கலந்துருக்கு. இதை சாப்பிட சாப்பிட கொஞ்சம் கொஞ்சமா அவன் மயங்க ஆரம்பிச்சிருவான். அதனால நீ போ, இதை போய் அவன்கிட்ட கொடு அப்படின்னு சொல்லி இங்க பார்த்தா தாமரை கிட்ட சாவித்திரி கொடுத்துடுவோம். தாமரையும் பார்த்தா அந்த சாப்பாடெல்லாம் எடுத்துக்கிட்டு சேது ரூமுக்கு போகுது. சேது, என்ன தாமரை இந்நேரத்துல அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேது கேட்கவும், இல்ல மாமா நீங்க இன்னும் சாப்பிடலையா, அத்தை தான் உங்களுக்கு இதை கொடுத்துட்டு வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லவும், அப்படியா தாமரை நீ வச்சுட்டு போ, நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், அதெல்லாம் கிடையாது மாமா, நான் இங்கே இருந்து உங்களுக்கு பரிமாறிட்டு தான் போவேன். அத்தை நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு கேட்பாங்க, அதுக்கப்புறம் நான் வச்சுட்டு வந்துட்டேன்னா, நான் வச்சுட்டு வந்துட்டேன்னு சொன்னால் அத்தை என்னை சத்தம் போடுவாங்க, அதனால நீங்கள் சாப்பிட்டதுக்கப்புறமே நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி இங்கே தாமரை பார்த்தா சேதுக்கு சாப்பாடெல்லாம் உட்காந்து பரிமாறிக்கிட்டு இருக்கு. சேது தாமரையவே குறுகுறுன்னு பார்த்துக்கிட்டு இருக்காரு. இங்க தாமரை பார்த்தா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சேதுவையே பார்த்துக்கிட்டு இருக்கு.